வணக்கம் இன்றைக்கி நம்ம சேனலுக்கு விற்பனைக்கு வந்திருக்க வண்டி பார்த்திங்கன்னா ஃபார்ம் ட்ராக் கம்பெனி தயாரிப்பான ஆட்டம் டுவெண்ட்டி சிக்ஸுங்கிற மினி ட்ராக்டர் மற்றும் கோமத் இன்ஜினியரிங் தயாரிப்பு ரோட்டவேட்டர் சேர்ந்து தான் விற்பனைக்கு வந்துள்ளது வண்டியோட முழு விவரத்தை அறிந்து கொள்வதற்கு முன்பு நம்மளோட அக்ரி ஆட்டோ இண்டியா சேனலுக்கு புதிதாக உள்ளவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணவும் அப்படியே அந்த நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வைத்துக்கொள்ளவும் விற்பனைக்கு வந்திருக்கிற அந்த வண்டியோட மாடல் ஆஃப் தி இயர் இருபத்தி ரெண்டு மாடல் இது ஒரு சிங்கிள் ஓனர் வண்டி வண்டியோட ரன்னிங் ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா வெறும் முந்நூற்றி அறுபத்தஞ்சி மணி நேரம் ஓடி இருக்கு இந்த வண்டியை பொறுத்தளவுக்கு நல்ல ரன்னிங் கண்டிஷனில் உள்ளது இதில் இருக்கக்கூடிய இன்ஜின் பார்த்தீங்கன்னா மிச்சிபிசி கம்பெனி தயாரிப்பு இன்ஜின் இருபத்தாறு ஹெச்பி பவர் கொண்டது இப்போ இந்த வண்டியோட ஆப்ஷன்ஸ் எல்லாம் பார்த்துக்குவோம் வண்டியை பொறுத்தளவுக்கு ஃபோர் வீல் டிரைவ் ஆப்ஷன் உள்ள வண்டி இது பவர் ஸ்டேரிங் உள்ள வண்டி இது ஆயில் பிரேக் உள்ள வண்டி இது மினி டிராக்டரோட சேர்த்து உங்களுக்கு இருபது பிளேடு கோமதி இன்ஜினியரிங் கம்பெனி தயாரிப்பு ரொட்டோவேட்டர் ஒன்று தான் கொடுக்கனு சொல்லியிருக்காங்க ரொட்டோவேட்டர் கண்டிஷன் நல்லா இருக்குது ரொட்டவேட்டர் மாடல் ஆஃப் தி இயர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு தான் குறைவான நேரம் ஓடிக்கிற வண்டிங்காட்டி டயர் கண்டிஷனில் பார்த்துட்டிங்கன்னா கிட்டத்தட்ட தொண்ணூறு பர்சன்டேஜ் உள்ளது மினி டிராக்டர் இருக்கக்கூடிய ஏரியா பார்த்துட்டிங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் உள்ள கோபிச்செட்டிப்பாளையத்துக்கு அருகில் உள்ளது குறைவான நேரம் பயன்படுத்திக்கிற இந்த ஃபார்ம் ட்ராக் இருபத்தாறு ஹெச்பி மினி டாக்டர் மற்றும் கோமதி இன்ஜினியரிங் தயாரிப்பு இருபது பிளேட் ரொட்டவேட்டர் சேர்ந்து அவங்க கேட்கக்கூடிய மொத்த விலை நாலு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் கேட்கறாங்க நேரில் போய் விலை குறைச்சி வாங்கிக்கலாம் இந்த விலை ஃபிக்ஸு ப்ரைஸ் கிடையாது இதுவே நீங்கள் புது வண்டி எடுத்துட்டீங்கன்னா வண்டி இந்த கோமதி ரொட்டவேட்டர் ரெண்டும் சேர்த்திங்கன்னா ஏழு லட்சம் ரூபாய் பக்கமாக வந்துடும் இந்த வண்டியை விலையை குறைச்சி வாங்குவதன் மூலம் உங்களுக்கு கிட்டத்தட்ட ரெண்டரை லட்சம் ரூபாய்க்கு பக்கமாக உங்களுக்கு மிச்சமாகும் இதுவும் முந்நூற்றஞ்சி மணாங்கிறது குறைவான நேரம் ஓடிக்கிற வண்டி தான் இந்த வண்டி வாங்க விருப்பம் உள்ளவர் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு பேசி நேரில் சென்று வாங்கிக் கொள்ளவும் இது போன்ற விவசாயம் சம்மந்தமான கருவிகளை பற்றி தெரிஞ்சுக்கோன்னா நம்மளோட அக்ரி ஆட்டோ இண்டியா சேனலில் தொடர்ந்து பாருங்கள் நன்றி வணக்கம்